தினமும் இரண்டாயிரத்து ஐநூறு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு புதிய ஏற்பாடுகள். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவசரமாக வெளிநாடு செல்லும் தேவையுள்ளோருக்கு விசேட தனியான கருமப்பெட்டகத்தை திறப்பதற்கும் ஏற்பாடு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். நாட்டில் நாளொன்றுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதற்கு முன்னர் நாளொன்றுக்கு ஆயிரத்தி இருநூறு கடவுச்சீட்டுகளை வழங்கப்பட்டு வந்ததாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்நிலையில் கடவுச்சீட்டை பெறுவதற்கு பெருமளவான மக்கள் சுமார் மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருப்பதாகவும் அமைச்சரிடம் முறையிடப்பட்டது. இவ்வாறு அனாவசியமாக காத்திருந்து காலத்தை கடத்துவதை தவிர்ப்பதற்கு தனியான பிரிவு திறக்கப்படவிருக்கிறது. எனவே அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தால் இந்த தனியான பிரிவுக்கு வந்து கடவுச்சீட்டை பெற முடியும் என அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த கவுண்டரில் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களை சிறப்பு குழு ஒன்று பரிசீலனை செய்து விரைவில் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்த தகவலும் பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு இன்னும் ஒரு தகவலையும் தந்திருப்பதை நாங்கள் காணலாம். A G green lights e passports என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். சட்டமா அதிபர் இந்த இ பாஸ்போர்ட் இலத்திரனியல் பாஸ்போர்ட்டை வழங்குவதற்கான விடயத்திற்கு இப்போது அனுமதி வழங்கியிருக்கிறார் என்பதாக அல்லது அதற்கான பச்சை கொடியை காட்டியிருக்கிறார் என்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். இது தொடர்பான விடயங்கள் நேற்று தினம் அமைச்சர் அவர்கள் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை இ பாஸ்போர்ட் செய்கின்ற போது அதனுடைய இருக்கின்ற காணப்படுகின்ற பிரச்சனைகள், அதே போல பாதுகாப்பு கட்டமைப்பு தொடர்பான விடயங்கள் குறித்து விசேடமான கவனம் செலுத்தப்பட்டு இதற்கு இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து இப்போது சட்டமா அதிபர் இந்த விடயத்துக்கு அனுமதியை வழங்கியிருக்கிறார் இ பாஸ்போர்ட் விவகாரத்துக்கு. அதற்கு பிறகு அதனை ஒரு சமர்ப்பித்து அமைச்சரவையில் சமர்ப்பித்து விரைவில் அதற்கான குழு ஒன்றை அமைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டங்கள் வகுக்கப்பட்டிருப்பதாக பதில் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பிடித்திருப்பதை காணலாம். எனவே இப்போது இந்த இ பாஸ்போர்ட் விவகாரமானது இன்னும் இந்த பாஸ்போர்ட் நெருக்கடிகளை குறைப்பதற்கான அல்லது இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான விடயங்களுக்கு ஏதுவாக அமையும். டிஜிட்டல் இலங்கை உருவாக்குகின்ற முயற்சிகள் பல கட்டங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்று, டிஜிட்டல் அடையாள அட்டை விவகாரம் இப்போது முக்கியமான விவகாரமாக மாறியிருக்கிறது. அந்த அடையாள அட்டை பெறுகின்ற போது உங்களுடைய போகின்ற இடத்துக்கெல்லாம் உங்களுடைய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் வழங்கிய பின்னர் ஒட்டுமொத்தமான உங்கள் தொடர்பான தகவல் கிடைக்கும். எனவே புதிதாக நீங்கள் அது தரவு கட்டமைப்பில் சேர்க்கப்பட்ட பின்னர் செல்லும் இடங்களில் எல்லாம் நீங்கள் உங்கள் தரவுகளை வழங்க வேண்டிய நிலைமை இருக்காது. அதே போன்று இப்போது இந்த இ பாஸ்போர்ட் விவகாரம் வந்தவுடன் நீங்கள் வரிசையில் நின்று கொண்டு காத்திருக்க வேண்டிய நிலைமை உருவாகாது. எனவே இந்த விவகாரம் மிக முக்கியமாக டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி நாட்டை கொண்டு செல்வதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தும் வகையிலான இந்த